இன்று அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று திங்கட்கிழமை. திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். திங்கட்கிழமை நாம் சிவபுராணம் சொல்லி சிவனுக்கு விரதம் இருக்கலாம். அவ்வாறு விரதம் இருப்பதால், விரதம் இருந்து நாம் வேண்டுதல்கள் வைத்தால் நாம் வேண்டியவை அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருப்பதோடு இந்த படத்தில் தெரிபவர் கால பைரவர். பைரவர் சிவனின் ஒரு அம்சம் ஆவார். அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சிவனின் ஒரு அம்சமான பைரவரை வழிபடுவதாலும் நமக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும். திருமணமாகாத மகனுக்கோ மகளுக்கோ விரைவில் திருமணமும் நடைபெறும். எனவே நாம் திங்கட்கிழமை தோறும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஸ்ரீ பைரவர் மந்திரமும் ஆகும். ஸ்ரீ பைரவர் வழிபாடு என்ற புஸ்தகத்தில் இந்த மந்திரம் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. இது பைரவாஷ்டகம், சொர்ணகர்ண பைரவாஷ்டகம் என்று சொல்லுவோம். இந்த அஷ்டகம் திங்கட்கிழமை அன்று நாம் சிவனை முழு மனதுடன் நினைத்து அவருடைய அம்சமான பைரவரை வழிபட நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நமக்கு வெற்றிகரமாக நடைபெறும் என்பதில் ஐயமே இல்லை. எனவே திங்கட்கிழமை தோறும் நாம் சிவனுக்கு வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் பைரவரையும் வழிபட வேண்டும். அந்த பைரவர் மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். பைரவர் மந்திரம், அதாவது நம்முடைய வீட்டில் தனமழை பொழிவதற்கு நாம் சொல்ல வேண்டிய பைரவர் மந்திரம். தனம் தரும் பைரவன் தலைரடி பணிதிரின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்த அவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மயில்கள் வந்துவிடும். சிறந்தவர் தன்னையின் சென்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வினில் வளம் பெற வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். வாழ்வினில் வளம் பெற வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்துடுவான். தாழ்வுகள் தீர்ந்திட தளர்வுகள் மறைந்திட தானென வந்துடுவான். கால்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்துடுவான். கால்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்துடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். தேனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நான் நெல் பூட்டிடுவான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நான் நெல் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கால்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நெல் தரும் கற்பகம் நெய்த்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். நெல் தரும் கற்பகம் நெய்த்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சதுர்முகன் ஆணவத்தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். சதுர்முகன் ஆணவத்தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரனில் பாம்பை தலையில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். புதரனில் பாம்பை தலையில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். பதரினை குவித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். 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 ஜெய ஜெய வடுகநாதனே சரணம். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம். வந்து அருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேத்திரபாலனே சரணம். ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெயம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய்.
ஓ, பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. பாட்டு தெரிஞ்சால் பாட்டுங்கய்யா.
ஜெய ஜெய வைரவா ஜெயம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். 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 தனந்தரும் பைரவன் தளிரடி பணிந்தரின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனந்திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திரின் பயில்கள் வந்துவிடும். சிறந்தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். வாழ்வில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திர தளர்வுகள் மறைந்திர தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். முழு நிலவதனில் முறையீடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான். முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். நான்மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான்முகன் நான் என்பான். நான்மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான்முகன் நான் என்பான். தேனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான்.
வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
இது ஒன்று பண்ணுது.
தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
இது.
பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நான் நெல் பூட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை இடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழிகளில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனா இருந்திடுவான். நெல் தரும் கற்பகம் நெய்த்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். சதுர்முகன் ஆணவ தலையினை கொய்தான் சத்தொடு சித்தானான். புதரனில் பாம்பை தலையில் வைத்தான் புண்ணியம் செய்யென்றான். பதரினை கிபித்து செம்பினை எரித்தான் பசும்பொன் இதுவென்றான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேத்திரபாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெயம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். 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 தனந்தரும் பைரவன் தளிரடி பணிந்திரின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திரின் மயில்கள் வந்துவிடும். சிறந்த விருத்த அன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். வாழ்வில் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திர தளர்வுகள் மறைந்திர தானென வந்திடுவான். காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். முழு நில வதனில் முறையிடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்றச் செய்திடுவான். முழுமலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். நான்மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான். வான்மலை எனவே வளங்களை பொழிவான் வாழ்ந்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமலை பெய்திடுவான். பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான் பூரணன் நான் என்பான்.
நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நான் நெல் போட்டிடுவான். காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனா இருந்திடுவான். நெல் தரும் கற்பகம் நெய்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். பொழில்களில் மணப்பான் பூஜைகள் ஏற்பான் பொன்குடம் ஏந்திடுவான். கல்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாய் இருந்திடுவான். நெல் தரும் கற்பகம் நெய்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் வந்து அருள் செய்திடுவாய். ஜெய ஜெய சேத்திரபாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். ஜெய ஜெய வைரவா ஜெகம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிளை இடியாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். அன்பர்களே, இந்த பைரவ அஷ்டகத்தை திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை 2 தினமும் தவறாது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது இரவு 8 மணிக்கு ஒரு விளக்கை பொருத்திவிட்டு பைரவர் படத்தின் முன் நாம் இந்த மந்திரத்தை சொல்ல நமக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்முடைய முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றது. இந்த பைரவர் மாலையை, பைரவ அஷ்டகத்தை இதில் மொத்தம் 8 பாராக்கள் உள்ளது. இந்த பதிகத்தை நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிட்டுள்ளேன். அனைவரும் தவறாது திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பைரவ அஷ்டகத்தை படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் 18 முறை நாம் இதை பாராயணம் செய்து கொண்டு இந்த மந்திரத்தை நாம் 18 முறை உச்சரித்து வந்தால் மொத்தம் 18 முறை இந்த 8 அஷ்டகம் சேர்ந்து ஒரு முறை சொல்லுவது மாதிரி 18 முறை சொல்லி வர நமக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். 18 முறை இவ்வாறு 9 பௌர்ணமிகள் சொல்லிவிட்டு 9வது பௌர்ணமியின் முடிவில் நாம் பைரவருக்கு சிறந்த விதமாக படையல் வைத்து நாம் தரிசனம் செய்துவிட்டு ஒரு சில அன்னதானமும் செய்யலாம்.
வேண்டாம் வேண்டாம்
அன்று 9வது பௌர்ணமி என்று நாம் அன்னதானம் செய்வது இன்னும் நம்முடைய கடவுள் பக்தியை நமக்கு பைரவரின் அருளை அதிகமாக கிடைக்க செய்யும். தானங்களிலே சிறந்தது அன்னதானம். ஆகவே 9வது பௌர்ணமியில் இந்த அன்னதானத்தை செய்து அனைவரும் பௌர்ணமி தினத்தன்றும் மற்றும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் ஒரு வாரத்தில் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த பைரவ அஷ்டகத்தை சொல்லி பைரவன் அருளை பெற்று தங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து சந்தோஷமாக வாழ அந்த பைரவரை வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய இந்த Seithithuligal என்ற சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பைரவர் அருள் கிடைக்கட்டும், கடன் தொல்லை தீரட்டும், நன்கு சந்தோஷம் அனைவர் வாழ்விலும் வளமாய் கிடைக்க பைரவரை வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேண்டாம் வேண்டாம், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. நம்ம ஏற்கனவே நிறைய காசு இருக்குது, போதும் சப்ஸ்கிரைப் பண்ணி. இன்னும் 10 லட்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு சம்பாதிச்சிட்டு சம்பாத்தியம் ஒன்றும் வரப்போகிறதில்ல. மனுஷன் ஒழுங்காக இருந்தாலே போதும்.